நான் ஒன்று மட்டும் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். 2024 தேர்தலில் பிஜேபிக்கு 243 சீட் கிடைச்சிச்சு மெஜாரிட்டி. அதாவது முந்தின 2014 வந்து 282, 2019 வந்து 303. அப்படி இல்லாமல் ஒரு 60 சீட் குறைந்து 243 சீட் கிடைச்சிச்சு. இன்னும் ஒரு 40 சீட் குறைந்தால் பிஜேபிக்கு அடுத்து வரும் காலங்களில் இன்னும் 40 சீட்டோ 60 சீட்டோ 80 சீட்டோ ஒரு எண்ணிக்கையில் வந்து குறைந்தால் மத்திய அமைச்சரவையில் முதலில் இணையக்கூடிய கட்சியாக திமுக இருக்கும் இருக்கும் இருக்கும். நான் வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறேன்ல, திமுகவின் வரலாறு அது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 1999 ஏப்ரல் மார்ச் காலகட்டத்தில் பண்டாரம் பரதேசி அப்படின்னு சொல்லி தமிழகம் எங்கும் கையெழுத்து இயக்கம் நடத்தியவர் திமுகவினர் ஐயா கலைஞர் அவர்கள். ஆனால் அந்த அம்மையார் அவர்கள் ஆட்சியை கலைச்சி நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வர்றப்போ திமுகவின் 6 எம்பிகள், அதாவது 98 தேர்தலில் திமுகவுக்கு 6 எம்பி தான் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த 6 எம்பிக்களும் பிஜேபி ஆதரித்தார்கள். அப்படி ஆதரிக்கலைன்னா பிஜேபி 7 ஓட்டு வித்தியாசத்தில் தோத்துருக்கும். ஆனால் தோத்தது ஒரு ஓட்டு வித்தியாசம் தான் தோத்துச்சு. காரணம் வந்து திமுகவின் 6 எம்பிக்கள் ஆதரித்தார்கள். அதே போல 99 நோ கான்பிடன்ஸ் மோஷன் அப்போ ஐயா மூப்பனார் அவர்களுக்கு 3 எம்பி இருந்தாங்க. எவ்வளோ ஸ்பெசிஃபை பண்ணாங்க, உங்களுக்கு மத்திய அமைச்சர் தர்றோம், எவ்வளோ ஸ்பெசிஃபை பண்ணாங்க. ஆனால் அவர் உறுதியாக நான் வந்து காங்கிரஸ் இல்லாட்டியும் நான் காங்கிரஸ்காரன், ஒருபோதும் பிஜேபி ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லி ஐயா மூப்பனார் அவர்களுக்கு இருந்த ஒரு கொள்கை பற்று புடிப்பு இந்த போலி நாடகம் போடும் இந்த திமுக மன்னர் குடும்பத்துக்கு இல்லை. அதான் உண்மை. மூப்பனார் அவர்கள் வந்து நீங்க 2 பேரும் ஆன்டி பிஜேபி சொல்லி தானே ஓட்டு வாங்கினீங்க. 98 தேர்தலை திமுகவினர் எப்படி கொண்டு போனாங்க? ஒரு ஆன்டி பிஜேபி நெரேட்டிவ் மூலமாக தான் அந்த எண்ணிக்கை குறைவா இருக்கலாம், ஆனா பிஜேபி எதிர்ப்பை சொல்லித்தான் அந்த ஓட்டை வாங்கினீங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்க எப்படி ஆதரவு தர முடியும்? அப்போ உங்களோட வாய்ப்புக்கும் வசதிக்கும் நீங்க எதையும் செய்வீர்கள். இதை வருங்காலத்திலும் பிஜேபிக்கு எண்ணிக்கை குறைந்தால் செஸ் ஒலிம்பியாடை துறக்க வேண்டும் என்றால் பிரதமர் மோடி அவர்கள் வரணும், நாணயம் வெளியிட வேண்டும் என்றால் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வர வேண்டும். அப்படி இவர்கள் தேவைக்கும் வசதிக்கும் பல நாக்குகள் இவர்கள்ட்ட பேசுவாங்க, பல மாதிரி மாறுவாங்க, பல மாதிரி பேசுவாங்க, அதற்கு ஒரு நியாயத்தை சொல்லுவாங்க. அப்போ உங்க குடும்ப உறுப்பினர் பதவிக்கு வரணும், கோடி கோடியா மக்களை கொள்ளையடிப்பதற்காண்டி யாரோடையும் சமரசம் செய்யும் கட்சி தான் திமுக.